ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்கள் ராம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு ஒன் டே விளாக். அதாவது நேற்று பங்குனி உத்திரம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்காக நாங்கள் ஊர்லேருந்து கிளம்பி காரில் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக் வந்திருக்கோம். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்லேருந்து திருநெல்வேலி ஊர்லேருந்து ஒரு 70 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கிற சொரிமுத்து ஐயனாருங்கிற கோயில் தான் எங்களோட குலதெய்வம் கோயில். இது எங்களுக்கு மட்டும் இல்லை, ஏகப்பட்ட மக்களுக்கு இது குலதெய்வம் கோயிலாக இருக்கும். இந்த கோயில் அவ்வளோ ஃபேமஸானது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 தெய்வங்கள் இந்த ஏரியாவை காவல் காத்து வராங்க. இதுதான் அந்த கோயிலோட முகப்பு வாரம். காரையாறுங்கிற ஏரியா பக்கத்தில் இருக்குது. பாபநாசம், அம்பாசமுத்திரம், பாபநாசம், அதுக்கு மேலே ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து சேரலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம், அதாவது டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் வர்றதுனால இந்த கோயில் வந்து ரொம்ப பாதுகாப்போடு இருக்கும். இந்த கோயில் வர்றதுக்காண்டி நாங்கள் ஊட்டியிலேருந்து பை காரில் ஈவினிங் ஒரு 5 o'clock கிளம்பி 3:30க்கு திருநெல்வேலி வந்து ரீச் ஆனோம். திருநெல்வேலி வந்து வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அங்கேருந்து கிளம்பி பார்த்திங்கன்னா பை ரோடு வழியாக நாங்கள் வந்து அம்பாசமுத்திரம் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அம்பாசமுத்திரம் போகிற வழியில் சேரன் மகாதேவின்னு ஒரு ஊர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஊரோட ரயில்வே கிராசிங் தான் இது. இது வந்து செங்கோட்டை நெல்லை திருநெல்வேலியோட ட்ரெயின் கிராசிங் டைம் இதுங்க. இந்த ட்ரெயின் டைமிங் முடிஞ்ச உடனே இங்கேருந்து கிளம்பி நாங்கள் நேராக அம்பாசமுத்திரம் போனோம். அம்பாசமுத்திரத்துலேருந்து வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து பூஜை சாமான்லாம் எடுத்துகிட்டு அப்படியே காரை விட்டுட்டு நாங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். ஏன்னா கார் வந்து அது வந்து ஹில்ஸ் பகுதியினால் டிராஃபிக் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி மக்கள் நடமாட்டமும் ஜாஸ்தி இருக்கும். ஸோ டிராஃபிக் வேண்டாம், டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி ஒரு சேஞ்சுக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு பைக்கில் எவ்ரி இயர் காரில் தான் போவோம். பட் இந்த இயர் பைக்கில் போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி நாங்கள் பைக்கில் கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து எல்லாம் எடுத்துகிட்டு கடையில் போய் மாலை எல்லாம் வாங்கிட்டு இதுதான் அந்த காட்டுப்பகுதி. பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் பச்சை பசேன்னு இருக்கும். தண்ணிக்கு பிரச்சனையே இருக்காது. இப்போ போனால் கூட நீங்கள் அளவுக்கு நார்மலாக குளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தண்ணி இருக்கும். ஏன்னா இது அண்டர் டைகர் ரிசர்வ் கண்ட்ரோலில் வர்றதுனால உங்களுக்கு வந்து பாதுகாப்புக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. மேலே எப்போதுமே பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு நல்ல கூட்டம் இருக்கும். வெள்ளி சனி ஞாயிறு இந்த மாதிரி கூட்டம் இருக்கும். இது போக பங்குனி உத்திரம் இந்த மாதிரி முக்கியமான விசேஷ நாட்களில் இங்கே கூட்டம் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 25 கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் இருக்கும் ஒரு காட்டுக்குள்ளே. இது நீங்கள் டோக்கன் போட்டு பெர்மிஷன், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை பெர்மிஷன் வாங்கிட்டு தான் கம்பல்சரியாக போய் ஆகணும். இதுதான் அந்த கோயிலோட லொக்கேஷன், பார்த்துக்கோங்க. இப்போது நல்ல கடுமையான வெயில் இருக்கிறதுனால மக்கள் எல்லாமே சிரமப்படுறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து தங்குறதுக்கோ சரி ஒதுங்குறதுக்கோ சரி நிழலான நிறைய மண்டபங்கள் இருக்குது. இது கோயில் சார்பாக கட்டி கொடுக்குறதுக்கு மட்டும் பொங்கல் வைக்கிறதுக்குன்னு உள்ள இடம். இங்கே கறி வெட்டுவாங்க, அதாவது கெடா வெட்டுவாங்க. நம்ம ஊர் பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ கூட நாங்கள் நின்று சாமி கும்பிட்டு இருக்கும்போது கூட ஒருத்தங்க கடா வெட்டி கொண்டு போனாங்க. அதோட பிளட் எல்லாமே கீழே இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த ஒருத்தர் நிற்கிறல, அதுக்கு பின்னாடி தான் கடா வெட்டி அவங்க சாமிக்கு படைச்சிட்டு கொண்டு போயிட்டாங்க. மற்றவங்களாம் சக்கரை பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க.
இந்த இடம் பார்த்திங்கன்னா பட்டவராயர்னு சொல்லுவாங்க. பட்டவராயருங்கிறது அந்த காலம். இவர்கிட்ட நீங்கள் வேண்டிக்கிட்டு செருப்பை தான் காணிக்கையாக கொடுக்கணும். செருப்பை காணிக்கையாக கொடுத்துட்டு போனீங்கன்னா, இந்த வருஷம் மாட்டி விட்டு போனீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்கள் வாங்கி கொடுத்த செருப்பு தேஞ்சிருக்கும். இது இவர் பட்டவராயர் யூஸ் பண்ணுறாருன்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. இது மக்களால் முழுவதும் நம்பிக்கையாக நம்பக்கூடிய ஒரு சாட்சியாக இருக்கிறது. இது போக இங்கே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா மணி வாங்கி மாட்டுவாங்க. அந்த மணி பார்த்தீங்கன்னா அந்த மரம் வந்து உள்வாங்கும். அந்த மணியை வந்து அந்த மரம் வந்து ஏற்றுக்கிடுது, நம்ம வேண்டுதலை ஏற்றுக்கிடுது, நம்ம கோரிக்கையை ஏற்றுக்கிடுது அப்படின்னு சொல்லி மக்களுக்கு காலங்களாக நம்பிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். அதற்கு ஏற்றாற்போல் இந்த குலதெய்வம் வந்து வெறும் பவர்ஃபுல்லானது. எல்லா குலதெய்வங்கள் இருந்தாலும் அதுக்கெல்லாம் தலைமை குலதெய்வமாக தலைமை கோயிலாக இருக்கிறது இந்த சொரிமுத்தையனார் காரையாருங்கிற கோயில் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஐயப்பன், அதாவது முருகனுக்கு மட்டும்தான் ஆறுபடை வீடு இருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஐயப்பனுக்கும் ஆறுபடை வீடு. அதில் இதுதான் முதல் படை வீடு. ஐயப்பன் வந்து இங்கே வந்து சிறு பாலகனாக இருக்கும்போது இங்கே தான் வந்து அவரோட வீர பயிற்சியெல்லாம் ஆரம்பித்ததாக ஐதீகம்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஏற்றா போல் இங்கே இருக்கிற சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாமியும் நிறைய இருக்காங்க. இது வந்து தளவாய் மாடசாமி, இதுதான் எங்களோட குலதெய்வம். இது போக சங்கிலி புதத்தார் இருக்காங்க, பட்டவராயன் இருக்காங்க, அம்மன் இருக்காங்க, பேச்சியம்மன் இருக்காங்க, சொரிமுத்து ஐயனார் இருக்கார். இது உங்களுக்கெல்லாம் காவல் தெய்வம் வந்து சொரிமுத்து ஐயனார். இந்த இடத்த வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்ன தான் பாதுகாத்து வந்தாலும் இங்கே நிறைய கொடூரமான விலங்குகள்லாம் இருக்குது. புலி, யானை, சிறுத்தை எல்லாமே இருந்தாலும் இங்கே வரைக்கும் மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் காத்து வர்றது இந்த சொரிமுத்து ஐயனார் கோயில் தான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ மக்கள் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள வசதிகள்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணீருக்கு வசதிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கடைகள்லாம் இருக்கிறது. பஸ் பார்த்தீங்கன்னா டைமிங் தான் உண்டு. இது வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வர்றதுனால அவங்களோட பெர்மிஷன் வாங்கிட்டு வர பஸ் மட்டும் தான் அலௌடு. ஓன் வெஹிக்கில் வரணும்னா நீங்கள் ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணி அவங்கள்ட்ட உங்கள் வண்டி நம்பர் எல்லாமே கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணி தான் வரணும். சேஃபாக ட்ராவல் பண்ணுங்கள். பிளாஸ்டிக் பொருளை அவாய்ட் பண்ணி இங்கே கொண்டு வாங்க. கீழே உங்களுக்கு பியூராக செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. எந்த விதமான மது இந்த மாதிரி ஐட்டங்கள் எதுவுமே அலௌடு கிடையாது. இது தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வர்றதுனால நீங்கள் வந்து அவ்வளோ இதாக இருக்கணும். இந்த பாருங்க, குரங்கு பக்கத்துலேயே நம்ம இருக்குது. ஆனாலும் அதுக்கு நிறைய பேர் ஃபுட்டு கொடுப்பாங்க. அது எந்த ஒரு தொந்தரவும் இது யாரையும் செஞ்சு கிடையாது. கிடச்சிதுன்னா சாப்பிடும், இல்லைன்னா போயிட்டே இருக்கும். இந்த குரங்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த வீடியோவில் வர்றதை பாருங்கள். கருப்பு முகம் கொண்ட ஒரு ஹைட்டான ஒரு குரங்கு இருக்கும். அது பயங்கர ஆக்டிவாக இருக்குது. நாங்கள் போகும்போது எல்லாம் எந்த இருக்கு பாருங்க. இதுக்கு அடுத்தால வரும் பாருங்களேன். நிறைய குரங்கு வந்து இங்கே பயங்கர ஆக்டிவாக அவ்வளவும் நிறைய இருக்குது. மக்களுக்கு ஈக்குவலாக குரங்கு நிறைய இருக்குது. ஆனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தான் அந்த குரங்கு பாருங்கள், ஒரு ஆள் உட்காந்துருக்க மாதிரியே அந்த குரங்கு உட்காந்துருக்கு. இந்த கோயிலோட சிறப்பு பார்த்திங்கன்னா எந்த ஒரு விலங்குகளும் மக்களை வந்து தொந்தரவு செய்கிறதில்ல. உங்களுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் கிடச்சிது திருநெல்வேலி பக்கம் வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். செவ்வாய் வெள்ளி ப்ளஸ் அமாவாசை நாட்கள், இது போக தை அமாவாசை இங்கே விசேஷமாக இருக்கும். பங்குனி உத்திரம் நல்ல விசேஷமாக இருக்கும். தென் மாவட்ட மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். வேறு எந்த மாவட்ட மக்களுக்கும் பங்குனி உத்திரம் அவ்வளோ விசேஷமாக இல்லை. பட் தென் மாவட்ட மக்கள் இன்னும் காலங்காலமாக அவங்களோட குலதெய்வ வழிபாடை சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. அதுக்கு காரணம் இவங்களோட அந்த காவல் தெய்வங்களோட நம்பிக்கையும் அவங்க கொடுக்குற ஒரு சக்தியும் தான். இதே மாதிரி கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கே இருந்தாலும் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக் வந்து சேர்ந்துருங்க. திருநெல்வேலியிலேருந்து அம்பாசமுத்திரம் பை ரோடு வந்தீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு பஸ் வசதி எல்லாமே இருக்குது. இந்த கோயிலுக்கு வரதுக்கு சொரிமுத்து ஐயனார் காரையார் கோயிலுக்கு போகணும்னு சொல்லி பக்கத்தில் கேட்டிங்கன்னா ஒரு விவரம் எல்லாமே தெளிவாக சொல்லுவாங்க. இதுதான் அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸு. இதே மாதிரி தகவல் உங்களுக்கு எதுவும் நிறைய வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டன் அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோம். இது ரிட்டன் போகிற பாதை. வீட்டுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே 2 டேஸ் அங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு ரிட்டன் ஊட்டி கிளம்பணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கார் ட்ரைவ் பண்ணும்போது சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள், சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. முக்கியமாக ரேஷ் டிரைவிங் எப்போவுமே வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, வேலை காரணமாக வெளியூரில் இருந்தாலும் சரி, வருஷத்துக்கு ஒரு நேரம் எப்பாடுபட்டாவது உங்கள் குலதெய்வ வழிபாடை நிறைவேற்றிடுங்க. அடிக்கடி வர முடியாட்டாலும் இந்த பங்குனி உத்திர நாள்லையாவது இல்லை அமாவாசை நாள்லையாவது வந்து உங்கள் குலதெய்வ வழிபாட்டை குடும்பத்தோடு முடிச்சிருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.